வணக்கங்க. என் பேர் வந்து மணிகண்டன். நான் காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் தாலுக்கு, தாமல் கிராமம். நாங்கள் வந்து 4 ஏக்கரா இப்போ நெல் வந்து நெல் பயிர் வைக்கிறோம். இது வந்து இப்கோ கம்பெனிலேருந்து டெமோ கொடுத்தாங்க. நானோ யூரியாவும் நானோ டிஏபியும். 34வது நாள் வந்து நானோ யூரியா ப்ளஸ்ஸு நானோ டிஏபி கொடுத்தாங்க. அதை அடித்தேன். பயிர் நல்லா தான் இருந்தது. நல்லாவும் பச்சைத்தன்மை ரொம்ப இல்லைனாலும் பயிர் பூச்சி அடிக்கிற தன்மை கொஞ்சம் கம்மியாக இருந்தது. மருந்து போடுறது கொஞ்சம் கருப்பாக இருந்தது, பூச்சி இறங்குச்சு. அதுக்கப்புறம் நல்லா இருந்ததுனால மறுபடியும் வந்து 54வது நாள் வந்து நானோ யூரியா ப்ளஸ்ஸும் சாகரிக்காவும் கொடுத்தாங்க. அதுவும் அடித்தேன். பூச்சி எதுவும் இறங்கலை, நல்லா தான் இருந்தது. இப்போ களைப்பு திறன்லாம் நல்லா இருந்தது. பயிரும் வந்து நல்லா விளைச்சல் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அறுவடை பண்ணோம். அறுவடை பண்ணதில் வந்து அது டெமோ கொடுத்தது 1 ஏக்கரு. ஏக்கருக்கு 40 மூட்டை நெல் ஆச்சுங்க. விளைச்சலும் வந்து இந்த காற்று மழை அதுக்கு வந்து சாயலை. மருந்து போட்டது வந்து அங்கங்கே எனக்கு சாய ஆரம்பிச்சிது. இந்த நானோ யூரியா ப்ளஸ்ஸு நானோ டிஏபி அடித்தது விளைச்சல் சாயலைங்க. நன்றி, நல்லா இருக்குங்க மருந்து. நன்றி, வணக்கம்.